உக்ரைனும் ரஷ்யாவும் அடிச்சுக்கிட்டா எங்க தலையை ஏன்பா உருட்டுறீங்க, எங்களை ஏன் பலிகாடாக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவுடைய நிலைமை இப்போ இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப்பும் அவருடைய ஆட்டத்தை ஆடிக்கிட்டே இருக்காரு. அவருடைய அட்ராசிட்டிக்கு ஒரு எண்டே இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து வெளியாக இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சீனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய இடியை இறக்கி ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுவும் என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிரடியா நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டிருந்தாரு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது என்ன அப்படின்னா, உலக நாடுகள் மத்தியில டாரிஃப் அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்திருந்தாரு. இது எல்லா நாடுகளையும் கதிகலங்க வச்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுல வந்து இந்தியாவிற்கு வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அமெரிக்காவும் இந்தியாவும் நட்பு நாடுகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கப்பட்டது. அடிப்படை வரின்னு ஸ்டார்ட் பண்ணி அதிகபட்ச வரியா வந்து விதிச்சிருந்தாரு. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நிறைய மோதல் போக்கும் இருந்துகிட்டு இருந்தது. டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணி அப்பவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம அதுக்காக ஒரு 90 டேஸ் வரலுமே கேப் விட்டிருந்தாரு ட்ரம்ப் அவர்கள். ஏன் வந்து இந்த 90 டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் இதுலயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த 90 நாட்களுக்குள்ள மற்ற உலக நாடுகள் எல்லாமே அவர்கிட்ட வந்து அவங்க வர்த்தகம் செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த டாரிஃபை விதிக்காம, அந்த வரியை விதிக்காம அவங்க வந்து அப்படியே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியுமே இதுல ஒரு சூட்சமும் இருந்தது. ஸோ இது வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் ட்ரம்ப் அவர்கள் இதை பண்ணாரு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்தியாவிற்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள், வர்த்தகம் அதிகமாக வச்சுப்பாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யறாங்களோ அந்தந்த நாடுகள் மீது அதிரடியா டாரிஃப் விதிச்சது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைம்ல தான் அதிரடியா இந்தியா மீது நாங்கள் வரி விதிக்க போறோம், 50% வரலுமே நாங்கள் வரி விதிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா ஒரு குண்டையும் போட்டிருந்தாரு. இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கப்படுறது என்ன அப்படின்னா, இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் கடைசி வர ஒப்பந்தம் ஏற்படவே இல்லை. அதாவது எந்த ஒரு வர்த்தகமும் ஏற்படலை. இந்த 90 நாட்கள் கழிச்சு மறுபடியும் இந்த டாரிஃப் பத்தி ஒரு விஷயம் வரும்போது மற்ற எல்லா நாடுகளும் அமெரிக்கா கூட நிறைய வர்த்தகங்களை வந்து செஞ்சிருந்தாங்க. இதனால வந்துட்டு அந்த நாடுகள் மீது வர்த்தக செஞ்சதுனால டாரிஃப் வந்து விதிக்காம இருந்தாங்க, டாக்ஸ் எதுவும் விதிக்காம இருந்தாங்க. ஸோ இதுல வந்து சீனா வந்து தப்பிச்சது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டாரிஃப்ல வந்துட்டு சீனாவுக்கு எந்த ஒரு வரியும் விதிக்க கிடையாது. ஆனா இந்தியாவிற்கு 50% வரலுமே வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல முதல் கட்டமா 25% வரலுமே வரி விதிக்க போறதாகவும் இந்த மாத தொடக்கத்திலையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யறதுனால இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார அடியாகவும் இருந்தது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய இந்த நிலையில மறுபடியும் 25% வரலுமே வரி விதிக்க போறாங்களா. ஸோ அது வந்து நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல இருக்கு. எதனால இந்தியா மீது இப்படி ஒரு விஷயம் வந்து அமெரிக்கா பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அவங்க கூட எந்த ஒரு ஒப்பந்தமும் முடிவாகல, அதுவும் ஒரு காரணம். இன்னொன்னு, ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்தியா வந்து அதிகமான ஒரு சாதகமா ரஷ்யாவுக்கு இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் நம்புறதுனால அதை வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் ட்ரம்ப் அவர்கள் இப்போ திரும்பியிருக்காரு. இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது புதுசுலாம் கிடையாது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அதை முடிச்சு வைக்கணும் அப்படின்ற ஒரு நீண்ட நாள் ப்ராசஸ்ல ட்ரம்ப் இறங்கியிருந்தாரு. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயத்துல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாரு. ஸோ ரஷ்யாவையும் நிறைய தடவை வந்து உக்ரைனுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நிறைய டைம் கூப்பிட்டாங்க, பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தாங்க. ஆனா இந்த ரஷ்யா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல. இதுல காண்டான ட்ரம்ப் அவர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா, ரஷ்யா கிட்ட யார் யாரெல்லாம் வர்த்தகம் செய்யறாங்களோ அங்க வந்து ரஷ்யாவுல அதிக அளவுல இந்தியா கச்சா எண்ணெய் பொருட்களை எல்லாத்தையுமே வந்துட்டு இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம வேற எந்தெந்த நாடுகள்லாம் வந்து ரஷ்யாவோட வர்த்தகம் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கும் நான் டேரிஃப் விதிப்பேன், ரஷ்யாவுக்கும் வந்து நான் டாக்ஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் ட்ரம்ப்போடைய நிலைப்பாடும் இருந்தது. அது மட்டும் இல்லாம எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாரு, யாரும் அவங்க கூட எந்த ஒரு வர்த்தகமும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து இந்தியா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ரியாக்ட் பண்ணல. இந்தியாவுடைய அதிகபட்ச தேவையை, கச்சா எண்ணெய் தேவையை வந்து ரஷ்யா தான் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கச்சா எண்ணெய் வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவில் பெட்ரோல் டீசலுடைய விலை அப்படின்றது இன்னும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால ட்ரம்ப் இவ்வளோ ஒரு எச்சரிக்கை கொடுத்தாலும் இந்தியா சார்பில் இருந்து எந்த ஒரு விதமான பதிலும் இல்லாம தொடர்ந்து ரஷ்யா கிட்ட கச்சா பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. இதுல இன்னும் காண்டான ட்ரம்ப் அவர்கள் தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க நான் என் பேச்சை கேட்கல, நான் உங்களுக்கு மறுபடியும் வந்து டேரிஃபை வந்து அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ 25% டேரிஃபை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த டேரிஃப் வந்து நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலியமா இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜவுளிகள், நகை பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்துட்டு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறால் போன்ற இந்த உணவுப் பொருட்களா இருக்கட்டும், இல்லை ஜவுளி, துணிக்கடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஏற்றுமதி செய்யறதுல நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவிற்கு பலத்த அடி விழும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அடுத்தது சீனா பக்கம். சீனா வந்து இந்த டாரிஃப் விஷயத்துல வர்த்தகம் அமெரிக்கா கூட வச்சதுனால அவங்களுக்கு இந்த டாரிஃப்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் இருந்தது. ஆனா அதுதான் கிடையாது. நான் எங்க சுத்தினாலும் நான் ஒரே இடத்துக்கு தான் வருவேன், நான் எப்பனாலும் எப்படி வேணாலும் மாத்துவேன், எப்படினாலும் பேசுவேன், யாருமே என்ன வேணாலும் டாரிஃப் போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சீனா மீது இப்போ 200% வரலுமே வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது சீனாவில் அரிய வகை உலோகங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ அதை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் டிமாண்டை வச்சிருக்காரு. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு அமெரிக்காவுக்கு கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நான் சீனா மீது 200% வரலுமே வரி விதிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிறது. இப்போ உலக நாடுகள் மத்தியில இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது சீனாவிற்கு ஒரு மிகப்பெரிய இடியை இறக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ட்ரம்ப் அவர்கள் என்னதான் வந்து டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்றது அப்படி இப்படின்னு மிரட்டெல்லாம் விடுத்தாலும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராம சீனா பதிலுக்கு டேரிஃபும் விதிச்சிட்டு இருக்காங்க, பதிலுக்கு பதிலடியும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவும் வந்து அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரியாக்டும் பண்ணாம எங்களுடைய முடிவுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவும் இருக்காங்க. என்னதான் வந்து இந்தியாவும் சீனாவும் எங்களுடைய முடிவுல மாற்றம் கிடையாதுன்னு இருந்தாலும் டேரிஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து ட்ரம்ப் அவர்கள் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விளையாட்டு அப்படின்றது இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இல்லை இந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடக்குமா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.